காலையா ஆளு நல்லா அடிக்கிறானடா. ஓ,
வாய்க்குள்ள கையை விட்டு வாந்தி எடுத்துருவாரு போல் இருக்கே.
வாய்க்குள்ள கைய விட்டு கூட பெண்களை தோக்க கூடாதுன்னு நினைச்சான் பாரு. இந்த தமிழனுக்கு எம்கேஆர் கை தட்டுறேன் பார் பார். ஏத்தா
ஏத்தா உங்களுக்காக தான் பேசுறேன். ஏத்தா என்ன இறுகி போய் உட்கார்ந்துருக்கியா?
அது அந்த காலம் கொலா ஓட்டது. இப்ப பொம்பளை பூரா
யாராவது ஒரு ஆளு குழவு போடுங்கத்தா, என் மானம் போகுது.
மானம் போச்சுன்னா ஓடி போய் புடிச்சிட்டு வா.
ஆம்பளை ஆளுதே போறா, பொம்பளை ஆளு
இப்ப ஏன் ஆம்பளை பாரு விசிலடி சிங்க.
போச்சு போச்சு. நம்ம வர்க்கம் இருக்க கீழே குனிஞ்சுக்கிட்டு இருக்கு.
ஏய் என் அண்ணன் தம்பி மூத்திரத்தை 10 10 பக்கெட்ல வாங்கி குடி.
எதுக்கு நான் குடிக்கிறேன், நீ வாங்கி குடி. ஏத்தா அப்படி கேட்கறத நீ சிரிச்சுக்கிட்டு உட்கார்ந்துருக்க கெக்க கெக்கன்னு. உனக்கு அவ்வளவு சந்தோஷமா இருக்கா? ஏங்க நம்ம பொம்பளை வர்க்கம்ல சேர்ந்து கை தூக்குங்க பாக்கலாம்.
ரோசர்
தூக்குங்கத்தா தூக்குங்கத்தா. அப்ப எனக்கு
யார் யாரு புருஷன்ட்டு அடி வாங்க நினைக்கிற தூக்கிட்டாரு. ஐயா வீட்டுக்காரர் ஊரை வாட்ச் பண்ணுங்கய்யா.
பாதி ஓட்டு என் பக்கம்,
எந்த ஏய் பொம்பளை மசுத்த அறுத்தே.
பாதி ஓட்டு என் பக்கமும் இருக்கு.
நான் கெட்ட ரோக்கர் பையன் பூரா எங்க சொந்தக்கார ஊரு ஆம்பளை ஊரு. அந்த பொம்பளையில கட்ட கட்ட அடிக்கப்பா.
எதுக்கு? ஏன் நீங்க கையை தூக்கும் போது நாங்க தூக்குனா என்ன கேக்குறேன்?
ஒரு ஒரு டான்ஸுக்காரி பவுடரை போட்டு சொல்றா, உடனே கையை தூக்கு.
ஏன் பப்பனுக்காரன் சொன்ன மட்டும் நீங்க மட்டும் கையை தூக்குறீங்க? ஏன் நான் சொல்லுவது தூக்குனா என்ன?
இப்ப பாரு என் சிங்கத்தை. சிங்கா எந்திரி ஒரு நிமிஷம், எல்லாரும் எந்திரி. உட்கார். போதும் போதும். பாத்தியா சேம்பிள் காட்டவா? இந்த இவெல்லாம் பொம்பளை ஏட்டா.
இரியா பாரு, இப்ப பாரு எங்க வர்க்கத்தை. நம்ம வர்க்கம் சேர்ந்து கை தட்டுங்கத்தா பாப்போம். தடுங்கதா தடுங்கதா தடுங்கதா. தோத்து போய் விடக்கூடாது என்னைய.
ஏய் ஆம்பளை வளப்பு சேரலப்பா.
ஏ உனக்கு புருஷன் உனக்கு சரியில்லைப்பா.
இதுல எல்லாம் உலகைட்ட அடிக்கணும் ப்ரோ. அப்பத்தான் அது திறந்து.
அப்பா என்னை காப்பாத்துறீங்களே தாய்மார்களே.
ஏத்தா உனக்கு உழைச்சு போட்டு உனக்கு கேபிள் காசு கட்டி உனக்கு ஏர் கூலர் பதிச்சு விட்டு உனக்கு குசன் மெத்த போட்டு உன்னை அழகு வாக்குற உழைக்கிற ஆம்பளைய விட்டு விட்டு இந்த குந்தாணி சக்காலத்தி மக சொல்றதை கேட்டுட்டு கை தட்டி ஆம்பளை
எங்கேயா செய்வன வைக்கிற கொண்டாந்து? ஏயா ஏ வேலைக்கு போயிட்டு வந்த ஆம்பளைக்கு தண்ணி மோட்டு கொடுத்து சாப்பாடு வச்சு காலை அமைக்க விடுறோமே, நாங்க எவ்வளவு பெரிய ஆளு? என்னையா பேசுறா?
காலை அமைக்கி விடு, ஊட இருக்க அந்த கீராடை அமைக்கி விடு.
அதை என்னைக்கு ஆட்டுக்களத்துக்கு போட்டு கொல்ல போறோம் தெரியல, பாத்துக்கிட்டே இரு.
என்ன இந்த கீராடு வளைஞ்சிருக்குமானே?
ஏன் நீ வேணா கட்டிங் எடுத்து நிமித்து விடு, வேணா அவனை கிளச்சிக்கிட்டு பாக்குறியா?
யார அப்படியே இருக்கு.
மேடையில நெறிஞ்ச முள்ளு,
மேடையில நெரிஞ்சு முள்ளு,
அதுக்குதான் இதை விரிச்சு வச்சிருக்காங்க. சமக்கால
இந்த ஒரு மேடையில ஆத்தாடி நெறிஞ்ச முள்ளு
இந்த ஊரு மேடையில ஆத்தாடி நெரிஞ்சு முள்ளு.
எடுத்து போட்டு ஆடுறதுக்குள்ள விடிஞ்சு போக இந்த புல்லு.
ஆமா இந்த புல்லு
அடி தில்லா டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு.
இல்ல டாங்கு டாங்கு இவளை திருப்பி போட்டு வாங்கு. ஜவுள ஜவுள ஜெல்ஸ் ஜவுள ஜவுள ஜெல்ஸ் ஜவுள ஜவுள ஜெல்ஸ். ஐயோ தலைவா, தலைவா செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்
யா
செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்
யா. ஆமா, அயல் நாட்டு அதிபர் ட்ரம்மு இவனே தள்ளு கள்ளமுட்டாய் பறைத்தன். அம்மா ஏலே, கொஞ்ச நேரத்துல நாடகத்தை கெடுக்க தெரிஞ்சியாடா? இந்த வெடியை எங்கன வச்சு அந்த புள்ள செவரொட்டி அள்ள தெரிஞ்சாடா?
ஏங்க அதுக்குள்ளியுமா எல்லா வெடியும் வெடிச்சு முடிச்சிருச்சு. எனக்கு சத்தமே கேட்கல.
ஐயோ
பொறுதுனியா பொறுதுனீங்களா பொறுதுனீங்களா?
வெடிய எங்க இருக்கடா வெடிய? அடாடா
இல்ல இல்ல
வெடி வெடி கடலே இருக்கடா இங்க, வெடி கடலே. ஐயோ ஐயோ
தலைவா
ஏங்க ஏங்க இப்ப வெடி வச்சுக்கிறேன், எல்லாம் வெடிச்சிருச்சா? ஏன் காதுல புஷ்ஷுன்னு கூட சத்தம் கேட்கல.
எங்க வெடி வைக்கிறதுக்கு திரிய திருப்பி வார்த்தை.
செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்
ஏங்க
செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்
யா யா.
தலைவா
காட்டுவாசியலா?
இந்த மேடையில முனி ஓட்ட இருக்குன்னு நல்லா இருந்தவங்க கிறுக்குண்டு வைத்திருந்தாங்க பாரு.
ஏங்க
ஏலே, இவன் என்னமோ பெரிய புருஷலி மாதிரி. அடே காசு நான் தான் தரணும், எவனும் மசாலா சாமைக்கு வாங்கிக்கிற மாட்டேன். அடியே குந்தாணி மலை, உனக்கு காசு கொடுக்குற ஓனர்னா அவன் ஒரு சாப்பிட வேலை பார்க்குறேன், அவன்கிட்ட போய் கிரிச தள்ளுறியாடி.
இல்லைங்க, தீபாவளி தான் வெடி வைப்பாங்க, இவர் வைக்க வாங்க, நான் அதை பார்த்தேன். எதுல வைப்பாருன்னு.
உன் ரங்கு சக்கரை அல்ல போகுது.
வாடா ஒரு ரெட்டு, வாடா ஒரு கிங்கு.
ஜெயா,
நல்ல வேளை லூசு முண்டை கண்ணு தெரியாம வேற எதையும் பிடிக்காம விட்டு.
அல்ல நான் ஆம்பளை ப்ரோ. ஏ ஜெயா, அவன் போட்ட மூளை பாவத்துற மாத்திர வேலை செய்யுது.
என்னது இன்னைக்கு 3 மாத்திரை, 3 மாத்திரை இன்னைக்கு. இன்னைக்கு சும்மா விட மாட்டேன்.
3 மாத்திரை போட்டு எதுக்கு பிரயோஜனம்? எதுக்கு போட்டீங்க?
இதுக்கு
என்னது என்னங்க சொல்றாரு அவரு?
ஓடையில கல்வரைக்கு
உங்களை தானே கேட்கிறேன், உங்களை தானே கேட்கிறேன், சொல்லுங்களேன் ஒரு தடவை. அவர் எதுக்கும் மாத்திரை போட்டினாரு, எதுக்குன்னு கேட்கிறேன்.
நீ திருந்த மாட்ட, உன்னை சினையாக்க பாக்குறாங்க இந்த 5 பேரும்.
சென்னையாக்கவா?
அவங்க தான் லோடு மேனு இவன் மூட இறக்குறவன்.
செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்
இந்தா
செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்
எனக்கு இந்த சத்தத்தை போட சொன்னவன் மட்டும் சொல்லிட்டு நீ போயிரு. இந்த சலபல ஊ ஆன்னு சொன்னவன் யாரு? இதை ஆரம்பிச்சு விட்டவன் யாரு? நீ இங்க வா
நான் இல்லைங்க.
ப்ரோ. அண்ணா
ஐயோ யாரோ வேட்டு வச்சுட்டாங்க. ஏ இவர் வச்ச வெடி இப்பதாங்க வெடிக்குது.
இத மயிரை புடுங்குறது பத்தி நாடகத்தை கெடுக்க பாக்குறாங்க.
ஏங்க இவர் மாதிரியே வெடிய வேட்டல.
செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்
ஓ ஓ
செல்லப்புல செல்லப்புல ஜெல்ஸ்.
ஏலே, நீங்க நாடகத்துக்கு வந்தே மரம் ஏத்த வந்தீங்களாடா? ஏலே பேசாம இருக்கடா, அரைஞ்சு விடுவேண்டா.
பூம்பாவா.
புரட்டாசி 4ஆம் தேதி வாத்தா.
என்ன பாடுறா? இங்க வா, இங்க வா, இங்க வா, இங்க வா முதல்ல.
பட்டாசி ரதம் போல அக்கா மக ராஜா, பட்டாசி நடம் போல அக்கா மக ராஜாத்தி,
அக்கா மக ராசாத்தி.
என் செல்லத்தை ஏன் தள்ளி?
தக்காளி நிலம் போல அக்கா மக ராஜாத்தி.
தக்காளி நிறம் போடு அக்கா மக ராசாத்தி. தக்காளி நிறம் போடு அக்கா மக ராசாத்தி.
16 10 நல்லா இருக்கு.
தம்பி என்ன சிரிச்சு தானே ஆரம்பம். தம்பி வேலை செய்யல என்கிட்ட ஒரு மாத்திரை வாங்கி போடுங்க தம்பி.
என்னதான் உங்க பிரச்சனை? ரெண்டு பேரும் மாத்திரை வாங்கி சாப்பிடுறீங்களே, ஏன்? எதற்காக? எனக்கு ரெண்டு நாளா உடம்புக்கு சரியில்லை, எனக்கு ஒரு மாத்திரை வாங்கி.
உனக்கு மண்டை வலியா? மண்டை வலியா?
ஆளுகளையும் மண்டைகளையும் இதுகளையும் பத்தியலா?
ஜோடி நல்ல ஜோடி இது, மாப்பிள்ளை பொண்ணையும் பாரு. நம்ம சொன்னபடி கேளு.
ஐயா இருங்க, யாரு ஜோடி நல்ல ஜோடின்னு பாடுனீங்க? ஏங்க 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 யார சொன்னீங்க?
நீ அவனை கம்பெனி கொடுத்ததில்ல, இவன் தான் உனக்கு புருஷன், நான் வந்து சித்தப்பா மகன்.
அப்ப நீங்க எனக்கு மச்சனை வேணும்
அண்ணி
பெரியப்பா.
வாங்க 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 வாங்க.
எப்ப நீங்க பொன்னாட பொறுத்த வரையில இல்லை பிளாக்கில் எதுவும் சரக்கு ஓட்டுறீங்களா? ஏன் பயந்துக்கிட்டே வர்றீங்க? இங்க வாங்க. நான் ஒன்றும் செய்ய மாட்டேன் பெரியப்பூ, ஜஸ்ட் ஒரு இன்ஜெக்ஷன் தான்.
ஊப்பாவா?
இதெல்லாம் பார்க்கறதுக்கா நீ ஊர்ல பெரிய மனுஷனா இருக்க? இங்க பாரு, பத்தியா இனப்பறக்கம் செய்யறாங்க. நம்ம ஒரு குட்டி எடுத்துட்டு போவோம் வேட்டையாடுறதுக்கு. சிப்பிப்பாறை நாய்
நாங்க என்ன நாய் குட்டியா போட போறோம்? என்னையா பேசுறேன்?
இரு, அது சிப்பிப்பாறை நாய், நீ பப்பி. இந்தா எங்க மோப்பம் முடிச்சு வர்றேன் பத்தியெல்லாம் உப்பு கண்டத்துக்கு போறேன். நீ ஒரு ஏந்தி ஏந்திட்டு போ.
யாரு யாரு ஏன்றது? மச்சான் பேசுங்க, மச்சான் பேசுங்க பேசுங்க. இந்த நாடகத்திலே டான்சராக நடிக்கும் ஜெயப்பிரியா அவர்களுக்கு சொல்லுங்க மச்சான், சொல்லுங்க சொல்லுங்க.
டான்ஸரா நடிக்கும் டி ஜெயஸ்ரீ அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
ஜெயப்பிரியா அவர்களுக்கு,
குத்துங்க மச்சான், குத்துங்க.
பப்புவா நடிக்கும் மருதமணி அவர்களுக்கு கிராம மக்கள் சார்பாக மரியாதை செய்யப்படுகிறது.
மருதமணி அவர்களுக்கு
உன் தொண்டை நடி கரடி விட்ட ஓட்டுற மாதிரி
அவ்வளவு அழகா இருக்கா?
எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து வாங்க. நம்ம ரெண்டு பேரும் மரியாதை வாங்க.
ரெண்டு பேரும் பட்டிமன்ற பேச்சாளர் இல்ல, விஜய் டிவில டெய்லி 5 மணிக்கு நீங்க தானே வருவீங்க.
ஏய் உரசாத மேக்கப்பை களைச்சிருவா போல.
ரெண்டு முண்டைகளுக்கு மொட்டை நாக்கு.
ஹலோ ஹலோ ப்ளீஸ் மூட். சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க.
நீங்க சொல்லுங்க.
இல்ல நீங்க சொல்லுங்க.
ஐயோ
ஏய் நீ மாத்தி கையை வச்சு கூடாத, எல்லாம் ஒரே நேரமா இருக்கு. நீங்க சொல்லுங்க.
ஐயோ, பத்து கிச்சு பத்து கிச்சு பத்து கிச்சுடா.
நீங்க சொல்லுங்க. நீங்க சொல்லுங்க, அப்பதான் இது தருவேன்.
ஓ ஓ பெண்ணே
அது தருவியா? அது தருவியா? அது தருவியா?
உள்ள ரெண்டு பணியாளருக்கு தருவேன், சொல்லுங்க.
ஐயோ ஐயோ, வெள்ளப்பணியாரம் தான்.
எங்கள் இருங்கடியா.
நன்றி. ஏய் இருங்கடி
ஏய் இருங்கடி, நானும் இருங்கடியா. ஏய் என்னையும் பார்த்தா டீயா தெரியுதா?
நோத்தா, நன்றி சொல்லுன்னா ரெண்டு பேரும் அத்தி ஓட்டப்பல்ல எச்சி குதிச்சிருச்சடா அம்மா.
ஆம்பளை சிங்கத்தை பார்த்து தீ நான். ஏய் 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 ரெண்டு பேரும் என்னமோ தின்னீங்க, உண்மையை சொல்லுங்க. ரெண்டு பேரும் என்ன தின்னீங்க? என்னமோ எனக்கு தெரியாம தின்றுருக்காங்க. வா போத.
அவனுக்கு வாயில புழுக்கு.
ஓ வாயில நீ என்னமோ கொடுக்குற, அவர் அவர் வாயில திக்கிறாரு. என்ன தின்னீங்க ரெண்டு பேரும்?
உனக்கு தர்றேன் புழுக்கு.
பத்தியா கம்மாயில இருந்து இறக மரம் இறக்கிறேன், உன் நாத்தாங்களை காலி பண்ண
தலைவா.
ஏங்க ஏங்க ஏன் செல்லத்தை அடிக்காதீங்க, எங்க பாவம். எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய ஐயோ ஐயோ, என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை.
செல்லன். என்ன என்ன செல்லாமே
என்னையத்தான் மண்டைக்கு அடிக்கிற அந்த பிள்ளை என்ன மண்டைக்கு?
ஐயோ என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க, என் செல்லத்தை அடிக்காதீங்க.
நீ செல்லன் செல்லன்ற பின்னாடி சென்றிக்கு போறேன் பாரு. நீ உதுத்த சக்காலத்தி மாதிரி திருந்த மாட்டேன். அவன் கம்பியை வளைக்க கூடாதுன்னு நான் இழுத்தே, நீ பலாய உள்ள விட்டேடி மயிறு மாலை.
அவர் கம்பி எங்க இருக்கு?
ஏய் கம்மாயில படுக்க போட்டு 50 துணியை துவைச்சிட்டு போலாம்டா. டக்கு டக்கு தப்பு.
ஏலேலோ ஏலோ ஏலோ
ஐலசா
ஏலேலோ ஏலேலேலோ.
ஐலசா.
எங்கள் இருவருக்கும்
இன்னும் நீங்க சொல்லி முடிக்கலையாடா, நாசமா போக விடுஞ்சிருச்சாடா.
பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய.
டாடா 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 டாடா.
நேத்து சூப்பர் சிங்கர்ல பாட போனீங்க.
சூப்பர் சிங்கர்ல பண்ணியா? சூப்பர் சிங்கர்ல பண்ணியா?
ஓ இத மூடு. எங்கள் இருவருக்கும் பொன்னாடை அணிவித்து கௌரவப்படுத்திய அன்புள்ளங்களுக்கு நன்றி நன்றி கண்டா. சொல்லியா என்ன நானும் பார்த்து நிக்கிறேன்?
ஏய்
சொல்லியா உனக்கு தானே நான் பேசுறேன்.
உனக்கு செஞ்சதை நீ செய்ய, நான்
செல்லம் பேசு செல்லம், நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து சொல்லணும். சொல்லு செல்லம், நீ சொல்லு செல்லம்.
என்ன செய்வோமா?
செஞ்சுட்டாலும்
எங்களை செய்ய போறியா?
ஏன்
எங்களுக்கெல்லாம் பொன்னாடை உயர்த்தி கௌரவப்படுத்திய விழா கமிட்டியார்களுக்கும் கிராம பொதுமக்களுக்கும் எங்களை எல்லாம் வெகு தொலைவில் இருந்து வந்து ரசிக்கக்கூடிய எனது உயிர் சொந்தங்களுக்கும் வெளிநாட்டில் வாழக்கூடிய ரசிக பெருமக்களுக்கும் இராணுவ வீரர்களுக்கும் என் சார்பாகவும் எனக்கு இவ்வளவு சொந்தங்களை சேர்த்து தந்து பெருமை சேர்த்து தந்த எனது அன்பு தம்பி ராதாகிருஷ்ணன் அவர்கள் சார்பாகவும் நன்றி நன்றி வணக்கம்.
எப்படி செய்யும்? எங்களுக்கெல்லாம் கொடுத்து
கோயம்புத்தூர் குணந்து வத்தலம் ஐச்சு வக்கதடி என்ன எக்குதடி, நீ கொஞ்சம் போது வைக்கதாண்டா போடி போடி சும்மா போடி போடி.
போடி போடி சும்மா போடி போடி.
மெத்தல மடிச்சு கொடு மாமா.
ஓங்கி இதுல ஊத்தி போடுவேன்.
இவன் என்ன பண்ண முடியல, என்னை அடிக்க வர்ற. அந்த ஆளு மட்டும் நீ செய்யும் போது அந்த ஆளு செஞ்சா அப்படில.
ஐயா போறியா உன் தொண்டையில குத்தவா? ஐயா
அதான் தான்
நாட்டரச கோட்டை கண்ணுமணி கருப்பர் இருந்து சேவக பெருமான் துணையோடு வடமாடு புகழ் SPA Ponnampatti நண்பர்கள் சார்பாக 201 நன்றி புரிந்த அட்டை எங்கனே எடுத்திய
ஐயா விழா கமிட்டிலேருந்து வாங்க, மேடைக்கு வாங்க.
எதுக்கு?
கூப்பிட்டா வாப்பா. ஏ புத்ரு
ஐயா ஏற்கனவே இப்படி வந்துதான் ஒருத்தர் கையில.
பாப்பா வா வந்துருங்க. வெற்றியாவோட கொலக்கத்துல உள்ள போயிருவீங்க.
ஆனே மாவடி
ஆனை மாவளி கூ, ஆனை மாவளி கூ.
அண்ணே என்ன இப்போ மொட்டுன்னு சத்தம் கேட்டுச்சு?
போனா கொத்து போமா.
இல்ல இப்ப டொப்புன்னு சத்தம் கேட்டுச்சே, என்னாச்சு? ஏய் பேட்டு போட்டியா?
நல்ல பொம்பளை வந்தா வர்றீங்களா வரலையாப்பா?
மாமா மாமா மாமா
பொறுமசாமி பொறுமசாமி
பொறுமைசாமி என்ன உப்பு
மறுபடியும் வேட்டு போட்டியா?
மறுபடி வேட்டு போடல, அடிச்சு விடுறியா? நீ அடிச்சு விடுறியா?
நான் திரும்ப டொப்பு டொப்புன்னு சத்தம் கேக்குது.
அதே அடிக்கிறது தானே.
சாப்பிட்டு போடா.
இந்தா கேக்குது, இந்தா கேக்குது.
அவன் என் மண்டையில அடிப்பேன். அப்புறம்
என்னவா இருக்கும்?
நீ திருந்த மாட்டேன். அவன் ஒன்னே நோங்கிறியா அது தெரியல.
நான் இப்ப என்னமோ பாட்டு பாடினேன், என்ன பாட்டு பாடினேன்?
வாங்க மிஸ்டர் ஈரவழி கம்பி வாங்க. அந்த பிள்ளை கம்புக்கோட்டில் விழுந்து கடிக்கிறியா?
மாமே மச்சான்
ஆமே வச்சு அவன் வாயில வச்சு
என்னையா சொன்ன?
போடுறா செலப்புல செலப்புல செலஸ்.
ஏ ஜெயா, அவன்கிட்ட வார்த்தையை விடாத, சுத்த காலி போயுமே.
முகர இத பாத்தீங்கன்னா மூஞ்சி இருக்கு, இது மாதிரியே இருக்கு.
அதான் மூஞ்சி விட்டு இது மாதிரி இருக்கு. அவனை பார்த்தா உனக்கு எச்சி புத்தி வருதே.
காரணம் இதை பார்த்து எனக்கு ஆசை வருதா?
இதுல இருந்து நல்ல பிள்ளைய நல்ல வயல நோங்காது. இவன் இருக்கான் பாரு, சாயல் ஒரு கருவாடு சாயல் புழு வச்சது மாதிரி இருக்கான் அவன்.
ஏய் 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 இந்தையா, உன்னை போய் தக்காளி வாங்கிட்டு வர சொன்னா நீ ஓவரா பண்ணுவ. ஆனா அது எல்லாம் பண்ணும்.
கருவாடை பத்தி
தக்காளி இருக்கிற விதையை கூட எடுத்துட்டு கொடுக்கும்.
கருவாடை மிதம் நினைக்காத, கருவாடை தொண்டைக்கு நல்லது.
கருவாடு தொண்டைக்கு நல்லது. அடுத்து என்ன? Come on Tommy, Tommy come on. அடுத்து என்ன சொல்ல வந்தீங்க?
என்ன ஏன்டா
ஏன் சொல்ல அப்படி தலையில அடிச்சுக்கிற?
நல்ல பொம்பளை வந்தனைக்கு என்னை இந்த குழந்தை படுத்தியா? நல்ல நீ தொடா, நீ லேசா தொட்டைன்னா நாலடி அடிப்பேன்.
ஏன் சொல்ல தலையில அடிச்சுக்கிற? இன்னைக்கு நல்ல நாள் செல்லம், அடிச்சுக்க கூடாது.
ஏப்பா அந்த வர்றீங்களா வரலையாப்பா? எனக்கு பேசுன காசெல்லாம் வேணாம், எனக்கு ஒரு 100 ரூபா கொடுங்க.
செல்லம் செல்லம், இன்னைக்கு புதன்கிழமை, புதன் கிடைச்சாலும் பொண்ணு கிடைக்காதுன்னு தலையில அடிச்சுக்காதீங்க.
புதன்கிழமை
குத்துராண்டி குத்துராண்டி மருதங்குடியான் குத்துராண்டி எந்த அந்தா.
குத்துராண்டி குத்துராண்டி மருத குடியா குத்துராண்டி.
பரவாயில்லையா, கரெக்டா கோல் போட்டியல.
கராத்துல
சட்டை கிழிஞ்சிருந்தா தெச்சு முடிச்சிடலாம்.
வந்து பாரு, வந்து பாரு, வந்து பாரு, சண்டைக்கு வந்து பாரு.
பொறுமசாமி பொறுமசாமி.
உன்னதான் பொத்திட்டு போதுமா?
ஏய்
ஐயோ தலைவனுக்கு கோவம் வருதே.
நான் ஒரு பொறுமையா தான் போவேன். சிவ
ஏய் ஏய் ஏய், மேல இருந்து கையடியா, கையடியா. கேட்க பக்க ஆள்ல நினைச்சிட்டு இருக்கியா? என் மாமனுக்கு நான் இருக்கியா?
இங்க கைய,
கையடியா, அவத கையடியா.
இங்க கைய எடுத்துவா, இங்க கைய எடுத்து அங்க கைய வைக்கவா?
தலைவா
ஏத்தி விடு, ஏத்து, நீயா ஏத்து, நான் இறக்கிடுறேன்.
என்னத்தை இறக்குற? நீ இறக்கிட்டாலும்
நீ சாக்கிய ஏத்துனா வண்டிய நீ தர மயிர் மகன்.
நீ மூடு.
அவன் உன்னைத்தான் எப்படியாவது ஊரப்பானை ஓடலாம்னு நினைக்கிறேன். ஆனா நீ என்ன ப்ரோ சத்தியம்?
உனக்காக தானே தொண்டை கிளிய கத்திக்கிட்டே இருக்கேன்.
சிவகங்கை தாண்ட மாட்டேன். இனிமே அடிச்சா நான் போட்டுட்டு போயிட்டே இருப்பேன்.
இங்க பாரு மருதமணி, ஏன் மருதமணி, நானும் பொம்பளை பிள்ளையாச்சுன்னு அடக்க உடக்கமா இருக்கலாம் பாக்குறேன். என் பொறுமையா கலப்புடா.
நோத்தா நோத்தா குந்தாணி மோள, நான் நோத்தாலவே மாத்தவேன்.
என்ன பெரியப்பா சொன்னீங்க? பெரியப்பா
அங்கிள் அங்கிள் அவங்க அம்மா நல்லா இருக்குமா?
மாமியா போய் என்ன வார்த்தையா கேக்குற?
அந்த வீடியோ இருந்தா கொடுங்க ப்ரோ.
ஏன் உனக்கு மாமியா வேணும்?
தலைவா
கணத்துல ஓடு, கணத்துல ஓடு, இவ்வளவு தூக்கி போட்டு கணத்துல ஓடு.
என்னது என்னது என்னது? பெரியப்பா பெரியப்பா இங்க வாங்க பெரியப்பா.
என்னதா மகளே,
மகள் அப்படிலாம் பேசலாமா? என்ன இருந்தாலும் உங்க மருமகள்.
ஏல எந்த ஒரு அப்பன் மக இடுப்பு வரைக்கும் போனேன். தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, என் பேரா பேரா அந்த தடியடு. தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, என் பேரா பேரா அந்த தடியடு.
தாத்தா தாத்தா கொஞ்சம் பொடி கொடு, பேரா பேரா கொஞ்சம் தடியடு.
ஏன் என் செல்லத்தை,
தாத்தா தாத்தா கொஞ்சம் ஏய்
ஐயோ என் செல்லம் கோச்சிட்டு உள்ள போயிருச்சு.
கோச்சிட்டு போல எவ்வளவு சம்பளம் வாங்கலாம்னு புல்லு போட போயிருப்பேன். அவன் இந்த 350 சம்பளத்துக்கு வரத்தேன் செய்வாங்கய்யா.
செல்லம் பணியாரம் வச்சிருக்கேன், வெளியில வா செல்லம்.
உன் பணியார ஊசி போச்சு அவனுக்கு வந்து.
இப்ப பாரு அது எப்படி வருதுன்னு மட்டும் பாரு. செல்லம் பணியாரம் இருக்க, வெளியில வா. இந்த பணியாரத்தை சொன்னா அது வேகமா வந்துடும்.
பணியாரம் சட்டியில் இருக்க, நான் ஊசி வச்சு குத்தி எடுக்கட்டா?
ஊசிய வச்சா
புலி பணியாரா உளுந்து ஓட்டு ஆட்டு நானா கருகம எடுப்ப வாடி என் மருதாங்குடியா பணியாரம் சுடுதாண்டி.
பத்தியா முண்டை கண்ணு தெரியாம முட்டி விட்டேன் பாரு. முட்டி விட்டு அங்கே கண்ணில் அப்படியே தண்ணீர் வர நடிப்பேன் பாரு. நல்லா அடி பொட்டுல.
ஓஹோ
இப்ப தெரியுதா? அது கையை மேல வச்சாலும் எனக்கு பயந்து வருது. எல்லாம் ஒரே கலரா இருக்கா, அது மட்டும் எதுல வைக்கிறது தெரியாம.
எதை வைக்கிறேன்னு தெரியாது, கைய வைக்கிறேன்னு தெரியாது.
சரியா, இரவு நேரம் கடந்துக்கிட்டே போகுது, பூரா வேலைக்கு போகிற ஆளுங்க. அதனால உன்னை லேசாக வெள்ளரி விதையை எடுத்து விடுறேன்.
வெள்ளரி விதை, நீ விதையை எடுத்து விடுங்க, நான் பழத்தை சாப்பிடுறேன்.
தலைவா, தலைவா எங்க இருந்த தலைவா?
செய்வதே திருந்த செய். அன்றொரு காலத்தில் சொல்லியிருக்கிறார், என்ன செய்தாரே ஒருத்தர், அவர் நானே நன்மையும் செய்து.
சரியா
திருவள்ளுவர் பேச்சு.
வா.
ஐயோ
அடி ஓத்த நெஞ்சலம்ப முடிச்சு விட்டாங்கடா மயிர்.
ஐயா
இவ பொம்பளை வரையாதப்பா, அவ கடமா இருப்பான்.
கிடமாடா கிடமாடா
அது என்ன மாடு? கிண மாடு.
ஏய் நங்குன்னு வந்து அடிக்கிறாடா.
கிடமாடுன்னு நாட்டு மாடுல.
இதே அடி அடிச்சிருந்தா நேரம் உனக்கு நீர்மலைக்கு போயிருப்பாங்க.
நீ ஒரு அடி அடிக்க சொல்லுவே, ஒரு அடி அடிக்க சொல்லுவே, ஒரு அடி அடிக்க சொல்லுவே, ஒரு அடி
இங்க பாரு, ஒரே மோதுதான்.
ஒரு அடி.
நீ சரியான ஆம்பளை தாங்கிட்டு பாத்துருவோம்.
ஐயோ
இருங்க மாமா, மாமா இருங்க மாமா, இருங்க மாமா, கையை கொடு, கையை கொடு.
WW champion. நான் இழுத்து விடுவேன், இந்த போந்தால முட்டி வரணும்.
ஒரு அடி.
ஸ்மாக்டவுன்.
ரெடி.
ஐயோ
ஏலே போடா என்ன மையன், இதெல்லாம் உனக்கு தேவையா? ஏலே நேற்று போய் அடிச்சா கீழே விழுந்துருவேன். அவன் ஆளு இந்த தண்ணி சிமெண்ட் முடியை கொண்டு வந்து 8 முடியை சாத்தினா இந்த வண்டி தாக்குமாடா?
ஏங்க ஏங்க அவரே கீழே உட்காந்துருக்காரு.
நீ போட்ட ஓடுதே அவன் சிமெண்ட் முடியை அத்திரிச்சாடா மயிர் உலக்க சாய் போக இன்னும் 100 நாடா இருக்கு அவனுக்கு பாவம்.
ஏங்க என்ன ஒரு தடவை அடுத்த ரவுண்டுக்கு வர சொல்லுங்க.
ஏன்
ஏங்க அடுத்த ரவுண்ட் ரெடியா? What
அவனுக்கு காம முத்திருச்சுடி. இப்போ அடித்தவனே கீழே விழுந்தான்ல, அடுத்து எப்படி அடிக்கிறதுக்கு நீ மேலே விழுவேன்னு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
என்னங்க ரெடி பண்ணிட்டு இருக்காரு?
திருப்பி லைனை இழுத்துக்கிட்டு இப்போ தான் செம்மண்ணில் சேஞ்சி போய் தோண்டிக்கிட்டு இருக்கேன்.
இன்னும் கொஞ்சம் தள்ளி விழுந்திருந்தா நாக்க புடிச்சு இழுத்துருக்கும்.
மிஸ்டர் ஓனே, இந்த கருவத்தூர் சரி வராது. நீ சின்ன முள்ளா பார்த்து ஏறு, இது கர்ணை.
காக்கா காக்கா ஏற்கனவே அண்டங்காக்கா மாதிரி இருக்கு.
போடா பேப்பை மைனா, அதே ஜாக தெரிஞ்சியாடா.
அது உட்காந்துருக்க பாவம், செல்லத்தை கூப்பிடுங்களே.
செல்லம்னு சொல்லாத, அவன் உன் வெள்ளத்தை லைன் பண்றாட்டி
நெஞ்சில நல்லா இடிச்சு விட்டே போட்டுக்கு தைலம் போட்டுவிட்டு வரதா?
அவன் நெஞ்ச நண்பல ஓ நெஞ்ச நம்ம லைன் பண்றேன்.
அதான் நெஞ்சில இடிக்கிறதா?
வேற என்னங்க?
ஐயா நெஞ்சில இடிச்சிருந்தா.
தைல போட்டுவா?
ஐயா நெஞ்சில இடிக்கிறதா? நெஞ்சில இடிக்கல.
வேற எதுல இடிச்சு?
நீ இடிச்சதுக்கும்
என்னது?
கூறுவிட்ட தடவை இடிச்சு விட்டியாத்தா.
ஆஹா.
என்னைக்கு நீ முண்டமா என்னை அனுப்ப போறியோ அன்னைக்கு நாடகம் லீவ் ஆக போகுதுடா. ஏல எல்லாத்தையும் செக், ஏல எல்லாத்தையும் செக் பண்றீ, என்ன உர கம்பெனியாடா?
கண்ணு தெரியாத கபோதி, ஆனா கண்ணு தெரியாத முண்டை. நான்
அது ஏய் மயிர் மாலை, அதுக்கு தாண்டி உன்ட்ட சொன்னேன். இப்போ இடம் கொடுக்குறேன், நாளைக்கு கல்ல ஊண்டுவேன்.
ஏ நீ நானும் வேற வேற நிறமா இருக்க. அந்த
ஆண்டி ஆண்டி ஏன் இதை எடுத்து விடுங்க ஆண்டி.
அங்கிள் என்ன அங்கிள் ஒரு சட்டி போடலாம், எத்தனையா போட்டு வருவாங்க?
ஐயா
கசகசன்னு இல்லை உனக்கு?
ஏய் இவன் எதுவும் செய்வானதே நான் 6 டவுசர் போட்டு வருவேன். நீ நல்லா உம்பளைனா 1 டவுசர் காமி.
அண்ணன் இங்க வரனே.
ஏய் ஜிங்கா சிவப்பு டவுசர்ல கோமணத்தை ஏத்துறேன் பாடுறா. இவன் தான்டா டிரைவர், இவனா தாண்டா வண்டி ஓட சொன்ன, இவன் தான்டா டிரைவர்.
இங்க வா மாமா, நீ நல்லவே மாதிரி பேசுற, நீ என்ன பண்ண?
ஐயா அதே மாதிரி அவுத்து விட்டானா உன் கிருணி பழம் அந்த மயிர் மாலை.
கரடிக்கு பாரு, செலவுனாலும் பாரு.
இப்பத்தான் ஆண்டனாவில் ரிமோட்டை வச்சிருக்கார்.
அண்ணே ரிமோட் பட்டன் வேலை செய்யுமா அண்ணே?
ஏன் பிடிச்சி அமைக்க பாரு.
பாருங்க மாமா,
என்னடா அது பைபாஸ் ரோட்ல கூட வெள்ளக்கோடு ஓட்டுற மாதிரி ஏட்டா சுத்து ஊத்தி பல
இந்த துணி எதுக்கு உனக்கு தெரியாம தெரியுமா? எதுக்கு தெரியுமா? எனக்கு ஒண்ணுக்கு சொட்டு சொட்டு ஒழுது, அதுக்கு தான் ஃபேமஸ்.
ஒண்ணுக்கு வடியுமா? அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை? அந்த ஆளுக்கு என்ன பிரச்சனை?
நீரழிவு பிரச்சனை.
எங்க ஒரு பேம்பர்ஸ் வாங்கி போட.
ஏன் உன் பாவாடை கட்டி ரெட்டையை கூட வச்சுக்கிட்டான்?
ஐயா அது பத்தா அந்த பேம்பர்ஸ் யூஸ் பண்ண சொல்லுங்க.
ஜெயா எத்தியா ஓமத்திரா.
ரெண்டு வாசனை வருதா?
நேற்று 2 பேரும் ஒரு இப்போ கை தட்டிக்கிட்டாங்கல்ல, நேற்று பட்டாணிக்கு அடிச்சுக்கிட்டு மண்டையை உடச்சிக்கிட்டாங்க.
4 நாளா குளிக்கல.
இந்த லகுடு இந்த சூத்து ஊத்தியும் இப்போ என்னமோ இந்தியா சரி அத மோந்து வாத்தாண்டி இந்த நிலைமையில இருக்கீங்க. நான் வளர்த்த பூனை தானே அது. பூனை இரு சரியா.
பூனை பால் குடிக்குமா அண்ணே?
அவன் என்ன பண்றேன் தெரியுமா? அதான் உன் பெருச்சாலிக்கு வர்றேன். நீ திருந்த மாட்டேன். நான் நாசுக்கா சொன்ன நீ புரிஞ்சுக்க ஜெயா. வையலடா பத்தியா, மயக்க மருந்து கொடுத்து உன்னை பாலியல் பலாஸ்காரம் பண்றேன் பத்தியா. அவன் பேசுறது பூரா புரிஞ்சுட்டாத்தே நேரம் நீ நல்லா திருப்பி அடி. நான் புரியுற அளவுக்கு நாசுக்கா சொல்றேன். நீ இந்த நாதாறு பயலை தான் ஓர்வடக்கூடாது.
உன் தொண்டைய பாரு, இது மாதிரியே இருக்கு.
அவன் உன் தொண்டை இது மாதிரி இருக்கு, உன்னோட
எது மாதிரி தாயி சொல்லு தாயி. <laughs> மண்டையில அடி. சரியா?
ஐயோ செய்ய வர்றியா? நான் சொன்னது.
சரியா, உன் மடியிலேயே 2 நாளைக்கு படுத்துக்கிறவா?
ஆமா, காய்ச்ச வந்திருக்கு, மடியிலே படுத்துக்கப்பா, நான் டானிக்க போட்டு விட்டுட்டா.
நான் உங்களை கையாலாம் அமைக்க விடுவேனா?
ஆமா,
தலையில எண்ணெய் வச்சு நீ விடுவேனா?
நான் ஒவ்வொரு ரோமமா புடுங்குவேனா?
கடையில நீ மசுறு குடிங்கிறானடா.
ஏ ஐபுற புடுங்குறவன்டா.
ஏமாமா கோழிக்கு முடி புடுங்க போறோமா?
சரியான
அதான் நீ பொத்து,
கோழிக்கு முடி புடுங்க போறோமா?
நீ தர
நீ காமி.
ஏண்டா 2 லட்சம் 3 லட்சம் செலவழிஞ்சு கடையத்துல மதுரை விடுங்க போறாங்களா? மயில மடியில எடுத்து மதுரை எடுத்து மதுரை புடுங்கினாலும் மண்டையில மதுரெல்லாம் வந்துடுறாரு அந்த ஆளு.
நான் உன்னை கேட்கவா?
கேளு கேளு,
குஞ்சு அடிச்சு குழம்பு வைப்பேனா? நீங்க சூப்பு குடிப்பீங்களா?
கொஞ்சம் அடிச்சு விட்டுரு.
தலைவா
ஏ ரெண்டு பேரும் எழுந்து வீட்டுக்கு போகலாம். அவரும் கடைசி இந்தியாவுக்கு ஒரு சிக்ஸ் அடிச்சு இந்தியா ஜெயிக்க வச்சுட்டாரு தலைவான்ற.
கல்யாணம் முடிச்ச அன்னைக்கு குஞ்சு அடிக்க போறாரு.
நல்லா விட குஞ்சா பார்த்து அடிக்க.
எடை குஞ்சு அடிக்கிறியா இல்ல படுத்து கிடக்கிற குஞ்சு அடிக்கிறியா?
தலைவா
நீ குஞ்சு அடிக்கிற.
அவங்க மம்மதியில் உரஞ்சாரமா தட்டிக்குள்ள ஒளிஞ்சு படுத்துறாதா, தட்டிக்குள்ள படுத்துறாத. அவங்க ரெண்டு பேரும் காமசூத்திரம் படிச்சுட்டு வந்திருக்க. உன்னை எப்படியும் புரட்டி விட்டு உனக்கு தாறு ஊத்திடுவாங்கத்தா. நீ வேற ஆம மண்டமார்.
கோழி எப்ப அடகாக்கும்னு தெரியலையே.
அதுக்கு இந்த வழிடா.
என்னடா சொன்ன என்னை பத்தி? மாமா அப்படி சொல்றாரு.
அவன் உன் பலகாயில ட்ரில்லு போடலாம்ன்ற. ஆனா நீ ட்ரில்லு போடும் போது ட்ரில்லு ஹிட் ஆகாம பால் ஊத்துறன்னு சொல்றீடி பாதகத்தி மகளே. ஏ ஆற்ற வைரமே, சுத்து வத்தி தங்கமே,
ஏ ரெங்கு பொட்டி ரெங்கு பொட்டி.
நான் வச்ச என் ஊரை நீ கட்டலாம். இவே
ஏ.
நாடகத்துக்கு வந்தீங்களா வேதத்துக்கு வந்தீங்களா? சரியா, நான் வந்த உடனே வேகமா போயிடுவேன். ஏன்னா எனக்கு வேற வேலை இருக்கு.
ஏய் வந்தோன்ன வேகமா போயிரு, அடுத்து நான் உள்ள முளைஞ்சிருவேன்.
கக்கூசுல நான் கிளீன் பண்ணி விடுவேன். கக்கூசு கிளவுன்னு நினைக்காத, அவன் பணம் மட்டையே கிளவு. எதுக்குள்ளடி
சீ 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 சீ, கேமரா வேணாம்.
எப்படி தெரியுமா காதல்? ரெடி. கண்ணுல பாழ கண்ணுல பாழ ஊத்த வந்த கண்ணம்மா.